அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர் மந்திர ஜபம் பார்த்துட்ருக்கோம். அதில் நாள் இருபது இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை பத்து புதன்கிழமை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் இந்த மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு ஓம் கார்த்திகேயா போற்றிவோம், ஓம் கார்த்திகேயா போற்றிவோம், ஓம் கார்த்திகேயா போற்றிவோம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அற்புதமான வருமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அன்பு சொந்தங்களே, தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான மந்திரங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் தினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய காலை மந்திரம், இரவு தூங்குவதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் அன்றைய நாளின் ராசி பலன், திதி, நட்சத்திரம், சந்திராஷ்டமம், நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், அன்று எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும், அதனுடைய பலன் என்ன, இது போன்ற அனைத்து தகவலையும் வருடம் முழுவதும் உங்களுக்கு சொல்வதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் பணத்தின் தேவதையான தனதா யட்சினியின் ஒன்பது ரகசிய வழிபாட்டு முறைகள் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.